அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, Allah உடைய அருளினால் அவனுடைய அருள்மறையான அல் Quran ஐ விளங்கிக் கொள்வதற்கான ஒரு முயற்சியில் Safwathu Thafaseer என்ற அந்த தொடர் நிகழ்ச்சியில் முதலாவதாக அல் Quran இல் இடம்பெறுவது சூரா அல் ஃபாத்திஹா. இந்த சூரா அல் ஃபாத்திஹா Makkah வில் இறக்கப்பட்ட அத்தியாயங்களில் பிரதானமான ஒரு அத்தியாயமாகும். அந்த அத்தியாயம் ஏழு வசனங்களை கொண்டுள்ளது. இந்த அத்தியாயத்துக்கு சூரா அல் ஃபாத்திஹா என்று நாங்கள் பொதுவாக எல்லோரும் அழைக்கின்ற ஒரு வழமை. ஏன் அது அல் ஃபாத்திஹா என்றால், அது அல் Quran உடைய தோற்றுவாய். அதன் ஊடாகத்தான் அல் Quran உள்ளே நாங்கள் நுழைகிறோம். அல் Quran ஐ முதலில் ஆரம்பிக்கப்படுகின்ற காரணத்தினால் அது தோற்றுவாய் ஃபாத்திஹா என்று அது அழைக்கப்படுகிறது. முதலில் இறக்கப்பட்ட வசனம் என்ற அடிப்படையில் அல்லாது அல் Quran தொகுப்பில் முதலாவது இடம்பெறுகின்ற காரணத்தினால் அது அல் ஃபாத்திஹா என்று அழைக்கப்படுகிறது. அந்த சூரா அல் ஃபாத்திஹா Allah தாலா மொத்தமாக அல் Quran இல் என்ன அடிப்படைகளை, இலக்குகளை, நோக்குகளை கொண்டிருக்கிறானோ அவற்றையெல்லாம் அந்த சிறிய ஏழு வசனங்களை கொண்ட அந்த அத்தியாயம் பொதிந்துள்ளது. அதிலே Islam த்துடைய அடிப்படை மூலாதாரங்கள் சொல்லப்பட்டுள்ளன. அதாவது அகீதா என்று நாங்கள் சொல்லக்கூடிய இஸ்லாமிய கோட்பாடு அந்த சூரா ஃபாத்திஹாவில் அமைந்துள்ளது. வணக்க வழிபாடுகள் சம்பந்தமான செய்திகள் அதில் அடங்கியுள்ளது. மறுமையின் நம்பிக்கை அந்த அத்தியாயத்தில் பொதிந்துள்ளது. Allah உடைய திருநாமங்கள் சம்பந்தமான Allah வுக்காக மாத்திரமே ஒரு அடியானுடைய வணக்க வழிபாடுகள் அமைய வேண்டும் என்பதை Allah விடமே ஒரு அடியான் அவனுடைய தேவைகளை முறையிட வேண்டும். ஒரு அடியானுடைய தேவைகளில் அதிமுக்கியமான தேவைதான் ஹிதாயத், நேர்வழி. அந்த நேர்வழியை Allah விடம்தான் ஓர் அடியான் தினமும் கோர வேண்டும் என்பன போன்ற விடயங்களை Allah தாலா இந்த சூரா அல் ஃபாத்திஹாவின் ஊடாக எங்களோடு உரையாடி கொண்டிருக்கிறான்.
இந்த சூரா அல் ஃபாத்திஹாவின் ஊடாக Allah உடைய நம்பிக்கை கோட்பாடுகள், வணக்க வழிபாடுகள், Allah விடமே அடியார்கள் கோர வேண்டும் என்ற அடிப்படைகள் போன்றவற்றை நாம் செயலாற்றி Allah வின் அன்பையும் அருளையும் பெறுவதற்கு முயற்சிப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.